Hey guys, welcome back Ganesh. Video பார்த்து சிரிச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மட்டும் சப்போர்ட் பண்ணுங்க. சரி வாங்க, நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாம வீடியோக்குள்ள போலாம். வீடியோ ஒன்று எடுக்க போறோம், எல்லாரும் மாசா ஏதாச்சும் ஒன்று பண்ணுங்கன்னா கடல் ஓரமா ஒரு கடல் திமிங்கலம் ஒதுங்கி இருக்குதுங்க. சுத்தி உக்காந்துட்டாங்க வீடியோ எடுக்க. ஸ்டார் ஹோட்டல்ல வித்தியாசமா பிளேட் வச்சிருக்காங்கன்னு நினைச்சு போட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. திருப்பி வைக்கணும் போல. இனிமேல்ட்டு ஒயர் கூடையோட சேல்ஸ் பிச்சுக்க போது பாருங்க. விண்டோ சீட்டு தான் வேணும்னு தேடி புக் பண்ணவருக்கு விண்டோவை காணோம். பாம்பன் பாலம் கூட இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்காதுங்க. ஆனா இவங்க சுடுற பூரி இருக்கே,
சங்கர் சிமெண்ட்ல கட்டினது.
அதே உறுதி, அதே நம்பிக்கை.
காலையில ஒரு முகத்துல ஒரு தெய்வீக கலை தெரியும் சார். சாயங்காலம் பூவை தனித்தனியா டேப் போட்டு ஓட்ட முடியலன்னு பசைய போட்டு மொத்தமா பூசிட்டாங்க. Sir brand new car sir, 1000 kilometre கூட ஓடல, பாக்கா கண்டிஷன்.
நான் கடல் மேல மிதக்கிற நீ ஆகாயத்துல பற.
இந்த கோடோட மகிமை நம்மளுக்கு புரியாதுங்க, குடிப்பிரியர்களுக்கு தான் புரியும். 1980ல வண்டியில ஏறினவங்க இன்னி வரைக்கும் போய் இருக்கிறாங்க. கேக்கு வெட்டினாலே பர்த்டே சாங் பாடணும்னு மண்டையில ஏறி இருக்குதுங்க. அவர் இருக்க சந்தோஷத்தை பார்த்தா பக்கத்துல ஒரு லேடிஸ் தான் வருவாங்கன்னு நினைச்சார். 3 வருஷம் கழிச்சு ஃபேமிலியை சர்ப்ரைஸ் பண்ணலான்ட்டு அவரு வர ஃபேமிலியெல்லாம் சேர்ந்து அவரை சர்ப்ரைஸ் பண்ணிட்டாங்க.
மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும்.
எல்லாமே ஓகே சார். அந்த டிராயிங் பண்ணவர் யாருங்க? டிம் லைட் ரெஸ்டாரண்ட்டை கூட்டு போயிட்டு மெனு கார்டை லைட் அடிச்சு பார்த்துன்னு இருக்கிறாங்க. அருமையான பாட்டுங்க. இதுக்கப்புறம் நான் எப்படி இதை பாடுவேன்
நவகிரக நாயகன் கணபதியே.
சார்? இன்ஸ்டாகிராமுக்கு புது வரவுங்க, கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்க பழசா இருக்கிறவங்களாம்.
ஒன்றும் புரியல புரியல புரியல. ஆ
மெயின்டெனன்ஸ் சார்ஜ் ரொம்ப ஆகுதுன்னு அப்பா கஷ்டப்படுறார். அவர்கிட்ட சொல்லுங்க, கிரிக்கெட்டை நினைச்சு ஸ்டேடியத்தை தாண்டி அடிக்கிறாரு.
டேய், என்னடா ஷாட் இது மச்சான்?
பையன் பர்த்டேக்கு அப்பா ஸ்டேட்டஸ் வச்சு பார்த்துருக்கிறீங்களா? நீங்க சைக்காலஜி டிபார்ட்மெண்ட் சூஸ் பண்ணதுக்கான காரணம் என்ன? காரணம் இது பவர் பெட்ரோலா நார்மல் பெட்ரோலான்னு கேட்க அவர் ஆக்ஷன்லேயே சொல்லிட்டார். இனிமேல்ட்டு ஆபீஸ் காலேஜுக்குள்ள இந்த மாதிரி பேக் மாட்டுன்னு போவாதீங்க, சொல்லுவார் கேளுங்க.
இந்த வெயில இருந்து தப்பிக்க ஒரே வழி இதுதாங்க. பீரோ கண்ணாடியை பார்த்துட்டா போதும் சார், 45 நிமிஷம் வர்றது கிடையாது. முடி வெட்டுற கடைக்கு கஸ்டமரை பிடிச்சிட்டு வான்னு சொன்னா இங்க பாருங்க, காய வச்சு காய வச்சு எடுக்க முடியலன்னு மழை தண்ணி பைப் வழியில இறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மீன் பிடிக்கிறதுல எக்ஸ்பர்ட்டுங்க. இந்த கால்வாயில இருந்து தூக்கி அவங்க போட்டுருவார். கல்யாண ஃபங்க்ஷன்ல எல்லாரும் ஜகஜோதியா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இவங்க மட்டும் கூப்பிடுறவங்க குரலை வச்சு அது யாரு கூப்பிடுறாங்கன்னு சொல்ற அளவுக்கு எக்ஸ்பர்ட்டுங்க. யாரோ ஒருத்தரவங்க சுதந்திரமா போறதுக்காக உருவாக்கி இருக்கிறாங்க. லப்பர் பேண்டை வச்சு இழுத்து பேப்பரால் அடிக்க கண்டுக்கவே இல்லை. ஒரு பெரிய மலைப்பாம்பு தண்ணி வெளியில போய்கிட்டு இருந்திருக்குதுங்க. இதுக்கு முன்னாடி பஸ் ஓட்டுறவரு, அதெல்லாம் அந்த மெமரி கொஞ்சம் வருது சார். மந்திரம் தந்திரம்லாம் தெரிஞ்சவருங்க தண்ணி மேல நடக்கிறாரு. மனைவியை புல்டோசர் பக்கத்துல நிக்க சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கீங்கன்னா பறவைகள்லாம் யாராவது பறந்து வந்தாங்கன்னா அப்படியே காணத்து வந்து தண்ணி குடிச்சிட்டு போயிடுவாங்க. போன்ல ரிங்டோன் அடிக்கிற மாதிரி கையாலே வாசிக்க இங்க ஒரு குட்டி டிஜே உருவாகிக்கிட்டு இருக்கிறார். ஒரு பெண் வண்டி ஓட்டி இவர் பின்னாடி உட்காந்துட்டு போற மாதிரி ஒரு ஸ்டோரி போட்டுற,
பொம்பளைங்க காதலத்தான் நம்பி விடாதே.
பின்னாடி ஒரு படையே இருக்குன்னு சொன்னீங்க. படையில இருக்கிறவங்களாம் ரொம்ப கோபக்காரங்களா இருக்கிறாங்க. போய் கொடுக்குறவங்க கும்ப கும்பலா வர கேமராமேன் கடுப்பாய் மைக்ல பேச ஆரம்பிச்சிட்டார்.
வாங்க, கொஞ்சம் நிதானமா வாங்க, பொண்ணு மாப்பிள்ளையே தெரியல.
அது எவ்வளவு பெரிய கேப்பா இருந்தா இவ்வளவு பேரை கொண்டு போயிட்டாங்க சேர்த்து இருக்கும். இவங்களே சிசிடிவி கேமரா சேரெல்லாம் போட்டு எதார்ச்சியா திரும்பி பார்த்தாருன்னு சொல்றீங்க. முருகரோட பிறந்த நாளை கேக்கு வெட்டிலாம் கொண்டாடுறாங்க சார்.
Happy birthday, Muruga.
ரொம்ப நேரமா என்ன போட்டோவை எடுக்க மாட்டேதுன்ற மாப்பிள்ளை பார்த்துன்னு இருக்க சார். அந்த பாட்டு தான், ஆனா அந்த பாட்டை இப்ப வேற பாட்டு மாதிரில இருக்குது.
കെട്ട പോലെ നിൻ കണ്ണു രണ്ടും കണ്ടാലോ ആ കൊഴുക്കട്ട പോലെ.
காதலி எனக்கு பூ பிடிக்கும்னு சொல்லிட்டு ரோஸ் அந்த மாதிரி. நீங்க என்ன சாமந்தி வாங்க போயின்னு இருக்கீங்க? இப்ப இப்படி வீடியோ போட யோசிக்கிறவர் 2019ல அந்த அப்பார்ட்மெண்டோட பால்கனில ஆடுறவங்கள இங்க இருந்து ரசிக்கிறாங்களாம். அப்பப்ப கண்ணோட ஃபோக்கஸ் மிஸ் ஆகி வேற எங்கனா போயிருது சார். வாரத்துக்கு ஒரு ஓவர் சைஸ் டிஷர்ட் வாங்குறீங்க, எங்க தான் போகுது? அப்படியே சிக்கன் சாப்பிட்டு இந்த பக்கம் அட்மிட் ஆகிற வேண்டிதான்.
போங்கு ஐயா போங்கு.
மீட்டிங்கே இருந்தாலும் சரி, கோட்டு போட்டு மட்டும் ரயில்வே ஸ்டேஷன் பக்கம் போயிடக்கூடாதுங்க.
ഓ, എനിക്ക് ജനറൽ ടിക്കറ്റ് ഉണ്ട്. ഇത് AC transform ചെയ്യാൻ പറ്റുമോ?
முத நாள் திருட்டு வெற்றிகரமாக தோல்வி அடைஞ்சதுங்க. அவங்களா ஒரு ஸ்பெல்லிங் எழுதி வச்சுட்டு அந்த பேரை வந்து தேடு தேடுன்னு சொல்ல,
கோமதிக்கு ஸ்பெல்லிங் கூட தெரியல. உன்னையெல்லாம் என்னத்த இங்கிலீஷ் மீடியம் படிக்க வச்சானோ. கொண்டா.
10 ரூபா சமோசா வாங்குறது கூட வழி இல்லாம இருக்கிறவங்களே, நம்மள நம்பி வந்திருக்கிற பொண்ணுடா கட்டுறா தாலியன்னு அம்மா சொல்ல, சரி ஜாலியா ஒரு ட்ரிப்பு போவோமேன்னு பார்த்தா அங்க கூட வாழ்க்கை சிக்கி நிக்குது சார்.
கவிதையே தெரியுமா என் கனவு நீ.
ரோடோரமா நடந்து போறவங்க கிட்ட போயிட்டு ஒரு பிஸ்கெட் சாப்பிட்டீங்கன்னா 500ன்னு சொல்ல,
என்ன கொடுத்தாலும் திங்க வேண்டியது. படுத்திருக்கா பாரு.
நீங்க ஒண்ணும் பண்ண வேணாம் மேடம், மூஞ்ச மட்டும் உருன்னு வச்சுக்கோங்க. அவர் பர்ஸ்ல 500 ரூபா ஒரே ஒரு தாள் இருக்கிறத பார்த்து கஷ்டப்பட்டு அதை இவங்க எடுத்துட்டு 4 20 ரூபா தாள் வச்சிருக்கிறாங்க. சும்மா பெட்ல உட்காந்து படிச்சா மண்டையில ஏற மாட்டேங்குதுங்க. ப்ராப்ளம் சால்விங் எக்ஸ்பர்ட்னு சொன்னாங்க, ஒரு குடம் மிளகா பாக்கெட்டை பிரிக்க தரலாங்க. பாசக்கார அம்மா தான், ஆனா கூட கொஞ்சம் கோவம் வரும்.
என்ன சொல்லுமா மயில புடுங்குமான்ற? போய் 3 நாள் ஆகுது ஒரு.
நீங்க இவ்வளவு நீட்டு முடி வச்சிருக்கிறதுக்கு ஷாம்பு விளம்பரத்துல நடிக்கலாமேங்க. ஹஸ்பண்டை கீழே தள்ளி விட்டு கதவை தட்டி இவங்க பிராங்க் பண்ணலாம்னு நினைச்சாங்க. பிரெக்னென்ட் ஆன ஒய்ஃப் கிட்ட போயிட்டு என்ன வேணும்னு கேட்டா இதுதான் கேட்பாங்க.
சுவரொட்டி வேணும் எனக்கு. போடா, முடிஞ்சா அதை வாங்கிட்டு.
எல்லா செட்டப்பும் ஓகே, மாப்பிள்ளைய காணாம பாத்தீங்களா? இந்த மாடல் செருப்பு வாங்கி போட்டு நாங்க படுற அவஸ்தை இருக்குங்களே. ஸ்பீக்கர் நல்லா வேலை செய்தான்னு ஃபுல் சவுண்டு வச்சா செக் பண்றது. ஷூ என்னோட இது, பேண்ட் என்னோட இது, ட்ரெஸ் என்னோட இதுன்னு ஹஸ்பண்ட் பின்னாடி சொல்லிக்கிட்டு வர, அப்ப நானும் உங்களது தானே. கார் வைப்பர் வேலை செய்யல, அதான் கயிறு கட்டி எடுத்துன்னு இருக்கிறாங்க.
ஜல்லி கரண்டியை வச்சு மீன் பார்ட்டி போட்டு தாங்க பார்த்துருக்கேன், போட்டு வச்சுங்க தான் பாக்குறேன். அரை ஏக்கர் ஃபவுண்டேஷன்லாம் போட்டு கல்யாணம் பண்ணான்னு பார்த்த வரைக்கும் இப்படி ஆயிருச்சு. ஒவ்வொரு சிரிப்பும் ஒவ்வொரு அர்த்தங்களை சொல்லுதுங்க. ரெண்டு ரூமுக்கு 2 ஏசி தண்ட செலவு, செவர உடைங்க. ஒரே ஒரு வெள்ள முடியாதாங்க பார்த்தாரு, அதுக்கு போயிட்டு இப்படி சொல்றாரு.
ஆயாவா போறவளுக்கா நான் நாயா அலைஞ்சேன்.
கொகை உள்ள விழுந்தா பரவாயில்ல, ரோடுல கொகை உருவாகி உள்ள போயிட்டாரு. அங்க பாருங்க சார், என்ன கரெக்டா தான் எழுதி போட்டிருக்காங்க. என்னெல்லாம் எழுதிருக்கிறாங்க, கொட்டாதீர்களுக்கு கோட்டாதீர்கள்னு எழுதிருக்கிறாங்க. வீடியோட கடைசி வந்துட்டோம். வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கிற வரைக்கும் டாடா.